சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், ஓபிஎஸ்ஸின் தொகுதியை தேமுதிகவிற்கு ஒதுக்கிய எடப்பாடி கடுப்பில் ஓபிஎஸ். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? பரபரப்பான அரசியல் களம் நண்பா. திராவிட கட்சிகளுக்கு சற்றும் சளைத்தவர்கள் நாங்கள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தேமுதிகவும் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற பிரச்சார பயணத்தை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நடந்த தேமுதிக பிரச்சாரத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பிரேமலதாவை சந்தித்து பேசி கூட்டணிக்கு அச்சாரமிட்டார். கூட்டணி குறித்து இரு கட்சிகளும் வெளிப்படையாக அறிவிக்காத நிலையில் பிரேமலதாவின் செயல்பாடுகள் அதிமுக தேமுதிக கூட்டணி உருவாவதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இந்த நிலையில் தேனி மாவட்டம் போடியில் நடைபெற்ற பரப்புரையில் பேசிய பிரேமலதா, போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செயல்படாமல் உள்ளது. போடி எம்எல்ஏ யார் என்று தொண்டர்களிடம் கேட்டார். அதற்கு ஓபிஎஸ் என்று பதில் வந்தது. பூட்டிய கதவுகள் திறக்கப்படவில்லையா என்று கூறிய அவர், நமது கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதும் சட்டமன்ற அலுவலகம் திறக்கப்படும் என்று தெரிவித்தார். இபிஎஸ்க்கு எதிராக ஓபிஎஸ்ஐ நேரடியாக விமர்சனம் செய்ததால் செய்யாததால் பிரேமலதா அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டார் என்பதற்கு சான்றாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் தேமுதிக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது போடி தொகுதியை தேமுதிகவிற்கு ஒதுக்குவதாக எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் பதினொன்று முதல் தற்போது வரை போடி தொகுதியில் வெற்றி பெற்று வரும் ஓபிஎஸ் இவர்களின் செயலால் கடும் கோபத்தில் உள்ளார் என்றும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தற்போது செய்திகளை பரப்பி வருகிறார்கள். கண்டிப்பாக இந்த முறை போடி தொகுதியில் தேமுதிக போட்டியிடுமா என்றுதான் தற்போது தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்க.